வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு என் மனமார்ந்த அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, மகர ராசியில் நீங்கள் பிறந்தவர்களா? உங்களுக்கு ஏற்படும் நஷ்டங்கள் என்ன? உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்ன? நீங்கள் படப்போகக்கூடிய பட்டு கொண்டிருக்கும் துன்பங்கள் என்ன? துயரங்கள் என்ன? இதற்கெல்லாம் விடிவுதான் என்ன என்பதனை ஒரு மிகச்சிறப்பான ஒரு பதிவாக தருகிறேன். அதற்கு அண்டவனே, இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பொழுதும் ஒரு கடும் உழைப்பாளிகளாக இருப்பார்கள். உழைத்து கொண்டே இருப்பார்களோ ஒழிய இவர்களுக்கு எப்படி மிச்சம் செய்து பணத்தை சேமிப்பது என்பது தெரியாது. ஆனால் சேமிக்க வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கும். அதை பணமாகவே வைத்துக்கொண்டு அப்படியே ஒரு சரியான முதலீடு செய்ய தெரியாமல் திணறிக் கொண்டிருப்பவர்கள் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர்கள். உண்மையை சொல்லுகிறேன், இந்த மகர ராசி மகர லக்கணம் சீட்டு, MLM, share market, crypto currency, அடுத்தவனுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறதுல.